நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். சூப்பர் விசாவை வழங்குகிறது கனடா. ஒன்டாரியோவில் மாணவர்கள் மத்தியில் சட்டவிரோத சூதாட்டம். குமார வெல்கமவுக்கு மூன்று மாத விடுமுறைக்கு நாடாளுமன்றம் அனுமதி. மீண்டும் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானம். சுனிதா வில்லியம்ஸின் விண்வெளி பயணம் ஒத்திவைப்பு. ஐந்தாவது முறையாக ரஷ்ய அதிபராக புடின் பதவியேற்றார். இணையத்தில் வைரலாகி வரும் நடிகை ரித்திகா சிங்கின் புகைப்படங்கள். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் வாழ்பவர்களின் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் கனடா சூப்பர் விசா ஒன்றை இவர்களுக்காக வழங்க தயாராகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவிற்கு அழைத்து வருவதற்காக ஸ்பான்சர் செய்ய விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்த முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ஸ்பான்சர்களுக்கு கனடாவின் புலம்பெயர்தல், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அழைப்பிதழ்களை அனுப்புவதை நீட்டிக்க உள்ளது. எனவே ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்தவர்கள் தங்களுக்கு வரும் மின்னஞ்சல்களை தொடர்ந்து கவனித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். நீங்கள் உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவிற்கு அழைத்து வருவதற்காக ஸ்பான்சர் செய்ய விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றால் சூப்பர் விசாவை பயன்படுத்தி உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டியை கனடாவிற்கு அழைத்து வர ஒரு வாய்ப்பு உள்ளது. இந்த சூப்பர் விசா கனடாவிற்கு வரும் உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை ஒரு நேரத்தில் ஐந்து ஆண்டுகள் வரை கனடாவில் தங்கியிருக்க அனுமதிக்கிறது. மேலும் உங்கள் இருப்பை கனடாவில் இருக்கும்போது நீட்டிக்கவும் முடியும். சூப்பர் விசாவிற்கு தகுதி பெற அவர்களுக்கு ஸ்பான்சர் செய்பவர் ஒரு கனடிய குடிமகனாக அல்லது நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவராக அல்லது பதிவு செய்யப்பட்ட இந்தியராக இருக்க வேண்டியது அவசியம். அத்துடன் அவர்கள் தேவையான ஆவணங்களை வழங்க வேண்டும். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் மாணவர்கள் மத்தியில் சட்டவிரோதமான சூதாட்ட நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இளைஞர்களை இலக்கு வைத்து இணைய வழியில் சட்டவிரோத சூதாட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்டாரியோ போலீசார் இந்த விடயம் தொடர்பிலான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஒரில்லா நகரில் மாணவர்கள் அச்சுறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டாப் பெட்ஸ் என்ற இணையதளத்தின் வழியாக இந்த மோசடிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குமார வெல்கமவுக்கு மூன்று மாத விடுமுறை வழங்குவதற்கு இன்று நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரதான கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல வெல்கமவுக்கு மூன்று மாத விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என முன்மொழிந்தார். இந்நிலையில் குமார வெல்கமவ சுகயீன நிலையில் உள்ளதாகவும் அதனால் அவருக்கு இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி முதல் மீண்டும் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. இலங்கை சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்ப அறிக்கையின்படி கொடுப்பனவுகளுக்கு வழங்குவதாக எழுத்து மூலம் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் அது ஏப்ரல் மாதம் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் இதுவரையில் அந்த வாக்குறுதி உரிய முறையில் நிறைவேற்றப்படாததால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஈடுபட தீர்மானித்ததாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சானக தர்மசேகர தெரிவித்துள்ளார். இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸின் மூன்றாவது விண்வெளி பயணம் தொழில்நுட்ப கோளாறால் ஒத்திவைக்கப்பட்டது. முதன்முறையாக போயிங் விமா போயிங் நிறுவனம் அமைத்துள்ள ஸ்டார்லைனர் விண்கலத்தில் அவர் புறப்பட தயாராக இருந்துள்ளார். இந்நிலையில் தொண்ணூறு நிமிடங்களுக்கு முன் விண்கலத்தை தாங்கிச் செல்லும் அட்லஸ் ராக்கெட்டின் ஆக்சிஜன் வால்வில் பழுது இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருந்த சுனிதா வில்லியம்ஸும் சக விண்வெளி வீரரான புட்ச் வில்மோரும் திரும்ப அழைக்கப்பட்டனர். இந்த முயற்சி தொழில்நுட்ப கோளாறுகளால் ஐந்து ஆண்டுகளாக தள்ளிப்போய் வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புதின் ஐந்தாவது முறையாக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். அவரது பதவிக்காலம் ஆறு ஆண்டுகளாகும். உக்ரைன் மீதான போர், அதனால் உலக நாடுகளுடன் பகை, உள்நாட்டில் கடும் எதிர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில் அண்மையில் நடந்த அதிபர் தேர்தலில் புதின் எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்று மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை அதிபர் புதினின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் பின்னரும் அவர் தேர்தலில் போட்டியிட அந்நாட்டு அரசியலமைப்பு அனுமதி வழங்குகிறது. ரஷ்ய அதிபரின் அதிகாரப்பூர்வ மாளிகையான கிரெம்ளினில் பிரம்மாண்டமாக பதவியேற்பு விழா நடைபெற்றது. பதவியேற்பு விழாவில் அதிபர் புதின் ரஷ்ய அரசியலமைப்பின் மீது தனது கைகளை வைத்து குழுமியிருந்த மக்களின் முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். பதவியேற்பு விழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டனர். நடிகை ரித்திகா சிங் சுதாகர் கொங்கரா பிரசாத் இயக்கத்தில் ஆர் மாதவனுடன் சேர்ந்து இறுதிச் சுற்று என்ற திரைப்படத்தில் நடித்து மாபெரும் ரசிகர்களை ஆதரவை பெற்றார். தொடர்ந்து ஒரு சில தமிழ் படங்களில் நடித்த ரித்திகா சிங் சமூக வலைதளங்களில் எப்போதும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். இந்நிலையில் தற்போது டி ஷர்ட் அணிந்து வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. குத்துச்சண்டை வீராங்கனை என்பதால் எப்போதுமே ஜிம் என்று ஜிம்மே கதி என்று கிடக்கும் இவர் ஜிம்மில் இருந்தபடியே அடிக்கடி புகைப்படங்களை எடுத்து பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் இப்போது அவர் எடுத்து வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.